Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான சகல வசதிகளும் நிரம்பிய ஒரு அழகான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில் நாகர்கோயில் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு N G O COLONI. N G O காலனிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு ரெண்டு ரெண்டே கால் கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு ஏழு சென்ட் ஏழு சென்டில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. இந்த வீடுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோடு, அதாவது பஸ் ஸ்டாப், அதாவது பஸ் போகக்கூடிய ரோட்டில் பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு மூணாவது வீடு மூணாவது வீடு தான் நம்ம வீடு. ஸோ எல்லா வசதிகளும் சகல வசதிகளும் நிரம்பி தான் இந்த வீடு வந்திருக்குது. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு சென்ட் ஏழு சென்டில் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன சைடில் எல்லா இடங்கள்லையும் அவங்க இடம் அமைச்சு அதுலேயும் கார்டன் அமைச்சு தான் அந்த வீடை உருவாக்கியிருக்காங்க. பாருங்கள், ஒரு நல்ல ஒரு, அதாவது பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரம், தென்னை மரம், வாழை மரம், கொய்யா மரம் அப்படின்ட்டு எல்லா மரங்களும் இதில் நிற்குது. நல்ல அழகாக அழகாக அவங்க செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுவும் இல்லாமல் வீட்டுக்கு வெளியில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல சூப்பர், அதாவது ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒவ்வொரு வீடுகளும் பத்து சென்ட், எட்டு சென்ட், ஏழு சென்ட் இந்த மாதிரிப்பட்ட சென்டுகளில் தான் நல்ல பெரிய வீடாக தான் அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு அழகான வீடு ஒரு அழகான வீடு எனக்கு சேலுக்கு வந்துருக்கு பாருங்க. முன்ன பின்ன சைடில் ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே நல்ல அருமையாக அவங்க கார்டன் செட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இந்த வீடை இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஓன் பர்பஸ், அதாவது அவங்க சொந்தமாக அவங்க சொந்த செலவுக்காக போடப்பட்ட வீடு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக ரொம்ப குவாலிட்டியாக நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உள்ள ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிட் அவுட் மாதிரி ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க, என்ட்ரன்ஸ் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த ஹால் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இன்னும் அடிஷ்னலாக ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. இல்லை கீழே தரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மார்பிள்ஸ் தான், மார்பிள்ஸ் ரெட் மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க. நல்லா ஸ்டாண்டர்டாக நல்ல தரமாக தான் போட்டிருக்காங்க பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் வாஸ்து வீடு, வாஸ்து முறைப்படி தான் அந்த வீடு கட்டியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்க தார் ரோட்டில் பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து மூணாவது வீடு தான். இந்த மூணு வீடு நம்ம இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு அடி பாதை, பதினாறு அடி காங்கிரீட் ரோடு போட்டிருக்காங்க. ஸோ எல்லா வசதிகளும் இருக்குது. அதே மாதிரி வாஸ்துப்படி பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் வீடு, அப்ரூவல்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு இந்த வீடை வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு லோன் தேவைன்னா உங்களுக்கு லோன் வசதி நம்ம செய்து தரப்படும். அந்த மாதிரி தான் இந்த வீடு வந்திருக்கு பாருங்கள். இந்த வீட்டில் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா சில எல்லா வீட்லையுமே வந்து பூஜை ரூம் இருக்காது இருக்காது. ரெண்டாவது மேக்ஸிமம் வீட்டில் வந்து உங்களுக்கு டைனிங் ஹால் இருக்காது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரெண்டு ஹால் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஹால் அண்ட் வந்து அடிஷ்னலாக பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலாக உங்களுக்கு வந்துட்டு டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. எல்லா வசதிகளும் எல்லா வசதிகளும் நிரம்பிய ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் ஓன் பர்பஸ் வீடு, சொந்தமாக போடப்பட்ட ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா தற்சமயம் தற்சமயம் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு ஆள் இருக்கிறதுனால நாங்கள் இருந்தாலும் நாங்கள் வந்து மேக்ஸிமம் எல்லாமே உங்களுக்கு தெரிகிற மாதிரி எல்லாம் எடுத்திருக்கோம். பார்க்குறீங்க, ஃபஸ்ட்டு பெட்ரூம் நீங்கள் பார்த்துட்டீங்க. செகண்ட் பெட்ரூம் செகண்ட் பெட்ரூம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கு பதினெட்டு அப்படிங்கிற முறையில் பெரிய பெட்ரூம் லெந்தாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, நல்ல காற்றோட்டமாக இருக்கும். ஜன்னல் வசதியோ சரி எல்லாமே பாருங்கள், நல்ல ஒரு காத்தோட்டமான ஒரு அழகான ஒரு இடத்துல தான் இந்த வீடு வந்திருக்குது.
உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்துட்டு கீழே உள்ள நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸில் நம்ம ஸ்டாஃப் வருவாங்க. நம்ம ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு லோன் வசதி செய்து இந்த வீடை வந்து சுமூகமாக உங்களுக்கு முடிச்சு தருவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க வீட்டுக்கு வெளியில் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் மாதிரி தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஏழு சென்ட் அண்ட் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்ச இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு வீடுகளுமே எட்டு சென்ட் ஏழு சென்ட் அப்படின்னு பெரிய ரிச் டைப்பில் தான் அந்த இங்கெல்லாம் அமைஞ்சிருக்கு பாருங்கள். வீட்டை சுற்றி பாருங்கள், நம்மளுக்கு மரங்கள், செடிகள், கொடிகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்புக்கு மத்தியில் தான் நம்ம வீடை வந்திருக்குது பாருங்கள். நல்ல ஒரு அழகான நல்ல ஒரு அழகான ஒரு ஓன் பர்பஸ் வீடு தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ அப் அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Okay friends, thank you.